அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய at NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு உள்ள காணொலியில வீடியோவில் நம்ம Laws of Motion, அதாவது இயக்க விதிகள் அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, கேள்வியை பார்க்கலாமா? இரு சாய்பரப்புகள் சமமான நீளம் L மற்றும் கிடைத்தளத்திலிருந்து சமமான சாய்கோணம் 45 டிகிரி கொண்டுள்ளன. இந்த இரு சாய்பரப்புகளை இவற்றில் ஒன்று வழுவழுப்பாகவும் மற்றொன்று சொரசொரப்பாகவும் உள்ளது. ஒரு பொருள் இந்த தளங்களில் நழுவி செல்வதற்கு வழுவழுப்பான பரப்பை காட்டிலும் சொரசொரப்பான பரப்பில் 2 மடங்கு நேரத்தை எடுத்துக்கொள்கிறது. உதாரணமா வழுவழுப்பில் 5 செகண்ட்னா சொரசொரப்பில் போகும்போது 10 செகண்ட். ஏன் சார் அப்படி ஆகுது? வழுவழுப்பான பகுதியில உராய்வு இருக்காது. உராய்வு வந்து எப்பவுமே என்ன செய்யும்? மோஷன், அதாவது இயக்கத்தை வந்து எதிர்க்கும் இல்லையா? சரி, அப்ப அதனால சொரசொரப்புல வந்து அந்த எதிர்ப்பெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதலாகுது, 2 மடங்கு ஆகுது. இப்போ எனில் பொருளுக்கும் சொரசொரப்பான பரப்பிற்கும் இடையிலான இயக்க உராய்வு குணகம் ஏறத்தாழ, ஏறத்தாழனா க்ளோஸ் டு நம்ம ஆங்கிலத்தில் கொடுத்துருக்கிறோம், எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி 0.25, 0.40, 0.5, 0.75 என்று 4 தெரிவுகள் நம்ம கொடுத்துருக்காங்க. எப்படி சார் போடுறது இந்த கணக்கு பார்க்கலாமா? சொரசொரப்பான பரப்பில் நழுவுவதற்கான காலம் சொரசொரப்பு, அதாவது ரஃபுங்கனால டிஆர். வழுவழுப்பு பரப்பில் நழுவுவதற்கான காலம் வழுவழுப்புன்னா ஸ்மூத், அதனால டிஎஸ். இப்ப கணக்கின்படி என்ன கொடுத்துருக்காங்க? டிஎஸ்ல எவ்வளவு நேரம் ஆகுதோ அதை மாதிரி 2 மடங்கு டிஆர் ஆகுது. இப்ப டிஆர் is equal to 2 into TS. இந்த டிஎஸ் அந்த சைடு கொண்டு போயிட்டீங்கன்னா TR by TS is equal to 2. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, சரியா? அப்ப முடுக்கத்துக்கு வந்து வழுவழுப்பான பகுதியில ஏ, அதனால ஏஎஸ், ஏன்னா ஆக்சலரேஷன், அதுக்கு தமிழ்ல முடுக்கம் ஏஎஸ், ஸ்மூத் சர்ஃபேஸ்னால எஸ் கொடுத்துருக்கு. AS is equal to G sine theta. Theta எவ்வளவு சார்? ரெண்டு பரப்புக்குமே தீட்டா ஆங்கிள், அந்த சாய் கோணம் என்பது 45 டிகிரி நமக்கு முதல்லயே கணக்குல கொடுத்துட்டாங்க. ஓகே, அது இருக்கட்டும். இப்போ முடுக்கம் ஏ ஆனது டி ஸ்கொயருக்கு எதிர் விகிதத்தில் இருக்கும். A is equal to d square x by dt square அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா? That is t is equal to 1 by square root of a. ஏன்னா t ஸ்கொயருக்கு எதிர் விகிதத்தில்னா t க்கு அதனுடைய ரூட் வந்து எதிர் விகிதத்தில் இருக்கும் இல்லையா? So t is equal to 1 by square root of a. அப்ப AR is equal to எவ்வளவு சார்? இப்ப AS is equal to G sin theta ன்னு சொன்னோம், ஏன்னா அது வழுவழுப்பு. இப்ப AR னு சொல்லும்போது சொரசொரப்பான பகுதியில் முடுக்கம், அது G sin theta விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஏன் சார் சொரசொரப்புன்னு சொல்லும் பொழுது வேகமாக வர முடியாது, உராய்வு விசை அதற்கு எதிர்ப்பு கொடுக்கிறது.
அந்த உராய்வு விசை எவ்வளவு sir? Mu k into g cos theta. மியூகேங்கிறது என்னது சார்? இயக்க உராய்வு குணகம் அந்த பரப்புக்கு. அந்த மியூகே தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம் அந்த கணக்குல. G cos theta. Sir இந்த ஃபார்முலா எங்க சார் இருக்குது? நீங்க படிச்சிருக்கீங்க. மூணாவது சாப்டர்ல Laws of Motion இயக்க விதிகள் அப்படிங்கிற பாடத்துல இந்த ஃபார்முலா இருக்குது உங்களுக்கு உராய்வு சம்பந்தப்பட்டது. So TS is equal to 1 by square root of g sin theta, 1 by A இல்லையா, g sin theta. இதை ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒண்ணை கூட விட்டுருங்க, பரவாயில்ல. TS is equal to 1 by square root of g sin theta. இது ஒன்னாவது சமன்பாடு. அதே மாதிரி TR is equal to 1 by square root of AR போடும்போது g sin theta இல்லையா minus mu k g cos theta. ஓகேயா? சரி, அப்போ அடுத்து என்ன சார் அப்படின்னு சொன்னா TR by TS is equal to 2. அதான் நம்ம முந்தைய ஸ்லைடுலயே பார்த்துட்டோம். 2 is equal to இப்ப கண்டுபிடிச்சபடி TR க்கு பதிலாக square root of g sin theta divided by square root of g sin theta minus mu k g cos theta. என்ன சார் இது? ஒண்ணுமே இல்ல, TSங்கிறது இங்க டினாமினேட்டர்ல இருக்குது, அங்க எதிர் விகிதம்னு பார்த்தோம் இல்லையா, அதனால அது மேல போயிடுது. Square root of g sin theta. TRங்கிறது அங்க மேல இருக்குது, இங்க அது கீழே வந்தது, எதிர் விகிதம் இல்லையா, square root of g sin theta minus mu k cos theta is equal to எவ்வளவு? 2. TR by TS is equal to 2 முதலே பார்த்துட்டா இப்ப இதை கண்டுபிடிச்சிருக்கிறோம். இப்ப இருபுறமும் வர்க்கம் காண, இது LHS, இது RHS. LHS வர்க்கம் ஸ்கொயரிங் சொல்றோம் இல்லையா, 2 4. இங்க ஸ்கொயர் பண்ணா இந்த ஸ்கொயர் ரூட் தான் தீர்க்க வேண்டியது, ஒண்ணுமே கிடையாது. G sin theta root எடுத்தாச்சு, divided by g sin theta minus mu k g cos theta, இங்கே ரூட் எடுத்தாச்சு. இப்போ இந்த g மேல இருக்குது, கீழேயும் காமனா g எடுத்துட்டோம்னா sin theta minus mu k cos theta வரும். ஜியும் ஜியும் அடிச்சிடலாம். ஜி இங்க இருக்கு, நியூமரேட்டர்ல இருக்குது, அதாவது தொகுதியில இருக்குது, பகுதியில இருக்குது, எடுத்துடலாம். So it is equal to sin theta divided by sin theta minus mu k cos theta. Okay, இப்போ தீட்டாவுடைய மதிப்பு என்ன சார்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம், கணக்கிலேயே கொடுத்திருக்காங்க. இரண்டு பரப்புகளுக்கும் சமமான சாய்கோணம், அது வந்து எவ்வளவு? 45 டிகிரி. நம்ம இப்ப பாக்குறது சொரசொரப்புக்கு தான் பாக்குறோம், அது ஒரு இருக்கட்டும். So sin theta is equal to sin 45 is equal to 1 by root 2. அப்புறம் cos 45 எவ்வளவு சார்? நம்ம படிச்சிருக்கணும். sin 30, 45, 60, 90 இல்லையா? அதே மாதிரி cos 0, 45, 60 இல்லையா? அது ஸோ cos 45 அதுவும் 1 by root 2 தான். ஸோ எனவே 4 சும்மா LHS RHS மட்டும் மாத்திருக்கிறோம். 4 4 எதுக்கு சார் சமம்? Sin theta 1 by root 2 divided by sin theta minus mu k cos theta, 1 by root 2 minus mu k into 1 by root 2.
This is 4 is equal to 4. இப்ப இடப்புறத்தில், அதாவது LHS இங்க இருக்கு இல்லையா, பகுதி மற்றும் தொகுதியை 1/√2 வால் வகுக்க. மேல 1/√2 வால் வகுத்தா என்ன சார் கிடைக்கும்? 1. இங்க கீழே வகுத்தா என்ன சார் கிடைக்கும்? இதை வகுத்தா 1, இதை மைனஸ் மியூ கே இன்ட்டு 1, அவ்வளவுதான். So 1 by 1 divided by 1 minus mu k is equal to RHS என்னது சார்? 4. வலது பக்கத்தில் இருக்கிறது 4. இப்போ இதை அந்த சைடு கொண்டு வாங்க. 4 இன்ட்டு 1 மைனஸ் மியூ கே, இந்த பக்கம் 1 அப்படியே தனியாக இருக்குது 1. சரியா? அப்போ 1 minus mu k is equal to இந்த 4 அந்த சைடு கொண்டு வாங்க, 1/4. இப்போ மியூ கே அந்த பக்கம் கொண்டு வந்துரு, கால் 1/4 இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. So mu k is equal to 1 minus 1/4. It is equal to what? 3/4. ஒன்ன காலால வகுத்தா முக்கால். 3/4 என்ன சார் அர்த்தம்? 0.75 அதானே? சரியா? 2 4 28, 2 20, 4 20. So 0.75 is the coefficient of kinetic friction between the rough surface and the object. ஓகேயா? அதாவது சொரசொரப்பான பரப்பிற்கும் அந்த பொருளுக்கும் இடையிலுள்ள இயக்க உராய்வு குணகம் யூகே என்பது 0.75. நான்காவது தெரிவு, நான்காவது ஆப்ஷன் சரியான விடை. ஓகேயா? சரி, ஒரு லென்த்தியான கணக்கு தான். ஆனா இந்த கணக்கை NEET எக்ஸாமினேஷன்ல நம்ம ஒரு நிமிடத்துல சால்வ் பண்ணணும் என்பதுதான் நமக்கு உண்டான சேலஞ்ச். கொஞ்சம் பயிற்சிகள் அதிகமாக அதிகமாக நீங்க எளிதாக இதை செய்யலாம். ஓகேயா? ஸோ அடுத்து வரக்கூடிய வீடியோவில் நம்ம இதே சாப்டர்ல வேறு ஒரு கணக்கு வந்து நம்ம பார்ப்போம். இயக்க விதிகள்ல Laws of Motion ல நம்ம வேறு ஒரு கணக்கு பார்ப்போம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.